எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக லஞ்சுக்கு சாப்பிட்ற மாதிரி மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து குக்கரில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சாம்பார் கூடுதலாக வைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பருப்பு சேர்த்துக்கலாம். இல்லை இதை விட கம்மியாக செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே 3 பச்சை மிளகா, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. கூடவே 7 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ரொம்ப சின்ன பூண்டு, அதனால் வந்து நான் 7 பல்லு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 3லேருந்து 4 சேர்த்தாலே போதும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 5 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், இது ரெண்டையும் சேர்த்துடலாம். ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பருப்பு தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா அந்த பருப்பு தண்ணியிலே சாம்பார் வச்சோமா ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியது வரும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாமா? குக்கர் மூடி வச்சு மூடிட்டு ஒரு 4 விசில் விட்டாலே போதும், பருப்பு நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் 4 விசில் விட்டுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கம்மா, பருப்பு வந்து நல்லா மசிய வெந்திருக்கு பாருங்கள். சாம்பாருக்கு வந்து இந்த அளவுக்கு தான் நல்லா மசிய வெந்துடணும். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா அப்படி மசிய வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா மசிய வச்சுடுங்க. தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். ஓவர் பருப்பு வேகிற தண்ணி வந்து நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் இது கூடவே தண்ணி சேர்த்துட்றேன். நம்ம காய் போட்ட சாம்பாராக இருந்தால் திக்காக இருக்கணும். இந்த மிளகாய் கிள்ளி சாம்பாராக இருந்தால் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதே போல் இட்லி தோசை வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். கூடவே 4 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. காஞ்ச மிளகாய் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வர டைமில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. இது கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து பருப்பில் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ பொடியை ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், அதாவது 2 தக்காளி. தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நீங்கள் மசாலாவே சேர்க்காம வெறும் பருப்பை மட்டும் கூட சேர்த்து மிளகாய் கிள்ளி சாம்பார் வைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிளகாய் தூள்லாம் சேர்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள்.
இதை சேர்த்து பெரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் கழுவி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. உங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க நீங்கள் 1.5 கப்பு தண்ணியே போதும். ஏன்னா வந்து சாப்பாடு இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும் போது இந்த அளவுக்கு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், சாம்பார் நல்லா தண்ணியாக சாப்பிட்ணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். கூடவே பொடியை நறுக்குன்னு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஒரு கொதி வரட்டும். ஒரு 6 நிமிஷம் அப்படியே விடலாம். இந்த சைஸு புளி எடுத்து நான் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 6 நிமிஷம் ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுருக்கோம். இந்த அளவுக்கு கொதி வந்ததும் நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம், இதை சேர்த்துடலாம். புளி கரைசல் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 6 நிமிஷம் அப்படியே விடலாம். பாருங்கள், புளி கரைசல் சேர்த்து ஒரு 6 நிமிஷத்துக்கு விட்டுருக்கோம். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப திக்காக இல்லாமல் அதே போல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. கூடவே இறக்குற டைமில் பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்ல ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி.